நியாயமான உங்களுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும். பிரியாணி இலையில் உங்கள் கோரிக்கைகளை இப்படி எழுதினால், பிரியாணி இலையில் நம்முடைய கோரிக்கைகளை எழுதினால் அது பலிக்குமா? எல்லாரும் சொல்வது உண்மையா? சோதித்து பார்க்கலாம் என்று சந்தேகத்தோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. முழு நம்பிக்கையோடு பிரியாணி இலையில் எழுதினால் நிச்சயம் நடக்கும் என்ற தீர்மானத்தோடு இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக ஒரு சில நாட்களிலேயே ஈடேறிவிடும். பிரியாணி இலையை சரியான முறையில் பரிகாரத்திற்கு எப்படி பயன்படுத்துவது என்று பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பரிகாரத்தை காலை நேரம் அல்லது மாலை நேரம் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். முதலில் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய நியாயமான ஆசைகளை எழுத வேண்டும். எடுத்துக்காட்டாக நிறைய கடன் உள்ளது என்றால் உங்களுடைய கடன் தொகை எவ்வளவு, அதை பிரியாணி இலையில் எழுதி, எடுத்துக்காட்டுக்கு 1,00,000 ரூபாய் கடன் கூடிய சீக்கிரத்தில் அடைய வேண்டும் என்று பிரியாணி இலையில் எழுதி அந்த பிரியாணி இலையை பீரோக்குள் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். பீரோவில் வைத்த அந்த இலையை 7 நாட்கள் கழித்து எடுத்து நெருப்பில் பொசுக்கி விட வேண்டும். நெருப்பில் பொசுக்கிய சாம்பலை காற்றோடு காற்றாக கலந்து விட்டுவிடுங்கள். இல்லை என்றால் தண்ணீரில் கரைத்து விடுங்கள். மீண்டும் புதிதாக ஒரு இலையை எடுத்து கடன் அடைய வேண்டும் என்று எழுதி உங்களுடைய பீரோக்குள் வைக்க வேண்டும். 7 நாட்கள் கழித்து மீண்டும் அந்த இலையை எடுத்து நெருப்பில் எரிக்க வேண்டும். உங்களுடைய கடன் அடையும் வரை, கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை கூடிய விரைவில் நிறைவேறும். இதுதான் இந்த பரிகாரம் நம்பிக்கையானது. பண பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும், இரவில் நல்ல தூக்கம் வர வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், நிலம் விற்க வேண்டும், வீடு விற்க வேண்டும், இப்படி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அதை எழுத வேண்டும் என்றால் மேலே கடனுக்கு சொல்லப்பட்ட அந்த விதிமுறைகள்தான். உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் எழுத வேண்டிய வரிகள் மட்டும் மாற்றிக்கொள்ள வேண்டும். வைக்கக்கூடிய இடங்கள் மாற்ற வேண்டும். எடுத்துக்காட்டாக திருமணம் நன்றாக நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சொத்து சுகம் வாங்க வேண்டும் என்றால் கோரிக்கைகளை எழுதி பிரியாணி இலையை பூஜை அறையில் வைக்க வேண்டும். நல்ல தூக்கம் வர வேண்டும் என்றால் தூக்கம் வர வேண்டும் என்று பிரியாணி இலையில் எழுதி மெத்தைக்கு அடியில் வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் அந்த பிரியாணி இலையை குழந்தைகள் புத்தகத்தோடு சேர்த்து வைக்க வேண்டும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் என்றால் அந்த பிரியாணி இலையை கணவன் மனைவி புகைப்படத்துடன் சேர்த்து வைக்க வேண்டும். நல்ல வேலை வேண்டும் என்றால் அந்த பிரியாணி இலையை சர்டிபிகேட் மற்றும் ரெஸ்யூம் இவைகளுடன் வைக்க வேண்டும். வெறும் பிரியாணி இலையை வைக்காதீங்க. அந்த பிரியாணி இலையில் கோரிக்கைகளை எழுதி அதன் பின்பு அந்தந்த இடத்தில் வைக்க வேண்டும். 7 நாட்கள் கழித்து மீண்டும் அந்த பிரியாணி இலையை நெருப்போடு எரிக்க வேண்டும். எரித்த சாம்பலை தண்ணீரிலும் கரைக்கலாம், காற்றிலும் கலந்து விடலாம். சமையல் ருசிக்க வேண்டும் என்றாலும் பிரியாணி இலையில் என் சமையல் ருசியாக இருக்க வேண்டும் என்று எழுதி சமையல் அறையில் வைத்து பாருங்கள். நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கைக்கு எது தெரியும் அந்த ஆசை நிறைவேறி இந்த பிரியாணி இலையை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அந்த ஆசை, அந்த கோரிக்கை நியாயமானதாக இருக்க வேண்டும். நம்ப முடியாத அதிசய மாற்றங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இந்த பிரியாணி இலைக்கு உண்டு என்று கூட சொல்லலாம். அது மிகையாகாது. நம்பிக்கையோடு நீங்களும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். மேலும் அதனுடன் இன்னொரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். பணம் தரும் பிரியாணி இலை பரிகாரம். ஓரளவுக்கு கிளிசல் இல்லாத பிரியாணி இலையாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். சில இடங்களில் பிரியாணி இலை பச்சை நிறத்திலும் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய சௌகரியத்திற்கு பிரியாணி இலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்பவும் கிளிசல் இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும். கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த பிரியாணி இலையை எடுத்து வைத்திருக்கும் நீல நிற பேனாவில் ஸ்ரீம் என்ற எழுத்தை எழுத வேண்டும். இது மகாலட்சுமியின் பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை எழுதி மனதார மகாலட்சுமி தாயையும் குல தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி இந்த வார்த்தையை எழுதி பிரியாணி இலையை உங்களுடைய மணிப்பர்சில் வைத்து விடலாம். பிறகு எம்டியாக இருக்கும் உங்களுடைய மணிப்பர்ஸ் வைட்டாக மாறிவிடும். படிப்படியாக பணம் காசு சேர தொடங்கிவிடும். இதே போல 2 அல்லது 3 பிரியாணி இலைகளில் ஸ்ரீம் என்ற வார்த்தைகளை எழுதி அந்த பிரியாணி இலையை உங்களுடைய பீரோவில் வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம், நகை வைக்கும் பெட்டியில் கூட வைக்கலாம். இந்த இலை எந்த இடத்தில் எல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தில் மகாலட்சுமியின் அம்சம் நிறைவாக இருக்கும். இந்த இலையை மீண்டும் எப்போது மாற்றுவது? இலை கிழிந்து விட்டது, ரொம்பவும் பழையதாகிவிட்டது எனும் போது மட்டும் இலையை மாற்ற வேண்டும். ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதி வைத்தால் போதும். ஆண்கள், பெண்கள், வேலைக்கு செல்பவர்கள் என்று யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை செய்தால் உங்களுடைய மாத வருமானம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த பரிகாரத்தை செய்ய நேரம் காலமெல்லாம் பார்க்காதீங்கள். இந்த பிரியாணி இலை உணவில் மட்டுமின்றி வீட்டினுள் சுற்றும் காற்றை சுத்தப்படுத்தவும் மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் அளிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பிரியாணி இலையை எரித்த பிறகு அதிலிருந்து வெளிவரும் புகை ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. தினமும் வீட்டில் 1 அல்லது 2 பிரியாணி இலையை எரித்தால் வீட்டில் சுற்றும் புகை சுத்தமாவதோடு மனநிலைமையும் சிறப்பாக இருக்கும்.
எனவே பிரியாணி இலைகளை எரித்த பிறகு அதன் வாசனை மூளையில் நரம்புகளை ரிலாக்ஸ் செய்ய செய்து டென்ஷனை நீக்குகிறது. பிரியாணி இலைகளில் லேசான புகை ஒவ்வாமை நோய்களுக்கும் மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் இது மூச்சு மற்றும் தொண்டையில் உள்ள வீக்கத்தை நீக்குகிறது. பிரியாணி இலையை வீட்டில் எரிப்பதால் மன அழுத்தம் மற்றும் மனக்கவலையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பிரியாணி இலையில் லீனாலூல் என்னும் தனித்துவமான பொருள் உள்ளது. இது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. ஆகவே நீங்கள் ஒருவித மன அழுத்தத்தால் இருப்பது போன்று உணர்ந்தால் உங்கள் படுக்கை அறையில் 2 அல்லது 3 பிரியாணி இலையை எரித்து அதன் புகையை 10 நிமிடம் சுவாசியுங்கள். இதனால் முன்பை விட ஒரு நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். இருப்பினும் பிரியாணி இலையை மூக்கின் அருகில் வைத்து எரித்து அதன் புகையை நேரடியாக சுவாசிக்க கூடாது என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த இலையை நாம் அதிகம் பயன்படுத்தினால் ஆன்ம பலம், அதாவது எதையும் எதிர்த்து முன்னேறும் மன உறுதி வாய்க்க பெறும். கிரேக்க கடவுளான அப்போலோ ஒரு சூரிய கடவுள் என்பது எதிர்ப்புகளை தகர்த்த தன்மையுடையவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த இலையை உறங்கும் போது தலையணைக்கு கீழ் வைத்து தூங்கினால் நல்ல உறக்கமும் காலையில் எழும்போது தெளிவான மனநிலைமையும் வரும். இந்த இலையானது மூன்றாவது கண் மற்றும் மணிப்பூரக சக்கரத்தோடு தொடர்புடையது. எனவே இந்த இலையை கையில் வைத்துக்கொண்டு நாம் ஏதாவது சங்கல்பம் செய்தால் அது நிச்சயம் நடந்துவிடும். தீய குணங்கள் போன்றவை மாற வேண்டும் என்றால் இந்த இலையில் அந்த குணங்களை பேனாவால் எழுதி அதை ஒரு தீபத்தில் எரித்தால் நாளடைவில் அந்த குணங்களில் இருந்து நாம் விடுபடுவதாக நாம் உணரலாம். மேலும் நாம் விரும்புகிற செயல்கள் விரைவில் நடக்க வேண்டும் என்றால் கூட அந்த செயலை இந்த இலையில் தெளிவாக எழுதி அதை ஒரு தீபத்தால் எரித்தால் நாளடைவில் அந்த குணங்கள் உங்களிடமிருந்து விடுபடுவதை நீங்கள் உணரலாம். மேலும் நாம் விரும்புகிற செயல்கள் விரைவில் நடக்க வேண்டும் என்றால் கூட அந்த செயலை இந்த இலையில் தெளிவாக எழுதி 21 நாட்கள் நெய் விளக்கில் எரித்து அதன் புகையை நுகர்ந்து அதன் சாம்பலை நம்முடன் வைத்து கொண்டால் அந்த செயல் நிச்சயமாக நடக்கும். இந்த இலையை பொடி செய்து தண்ணீர் மற்றும் பன்னீரால் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். மேலும் இந்த வீடியோ முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.